வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவுக்குள்ளால கனடாண்ட முக்கியமான விஷயம் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இவ்வளவு லட்சம் பேர் கனடாவை விட்டு இந்த வருஷம் வெளியேறணுமா என்பது மிகப்பெரிய ஒரு தொகை. ஏனெண்டா அவேண்ட resident permit, temporary resident permits, work permit எல்லாம் எக்ஸ்பைரி ஆகிவிட்டது, காலாவதி ஆகிவிட்டது. பல பேற்ற முதலே மில்லியன் கணக்கான ஆக்கண்ட காலாவதி ஆகிவிட்டது. 2026 எண்டோட அதை விட ஜூனோடையே இன்னும் பல பேற்ற பல லட்சக்கணக்கான ஆக்கள் காலாவதி ஆகிவிடும். இவ்வளவு பேரும் நாட்டை விட்டு போக வேண்டும், ஆனால் போவார்களா என்கின்ற ஏக்கமும் அந்த கேள்வியும் இன்றைக்கு எழும்பி இருக்கிறது. எவ்வளவு லட்சம் பேரண்டா 2.1 மில்லியன் டெம்பரரி ரெசிடென்ட் ஆக்களுடைய பெர்மிட்ஸ், அந்த ரெசிடென்ட்டுக்குரிய பெர்மிட்ஸும் விசாக்களும் அதைவிட ஒர்க் பெர்மிட்களும் காலாவதி ஆக இருக்கின்றன. ஆகவே அவர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறுவார்களா அல்ல இதுக்குள்ளேயே சுற்றி சுழண்டு கொண்டிருப்பார்களா? சில பேர் அப்ளை பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு அப்ளை பண்ணி இருக்கணும். சில பேர் அந்த ஒன்டாரியோ நொமினி ப்ரோக்ராமுக்களை அப்ளை பண்ணி அது வேண்டாம் என்று திருப்பி அனுப்பப்பட்டிருக்க போராட்டத்தில் ஈடுபடினோம். இப்படி பல மில்லியன், 2.1 மில்லியன் 21 லட்சம் பேருக்கு எக்ஸ்பயர்ட் ஆக போகுது. என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்னு இந்த பதிவுகளால் பார்க்க போகிறோம். ஆம் உறவுகளே, கனடாவினுடைய மிகப்பெரிய குடியேற்ற கொள்கையின் வாயிலாக பல பேருடைய ஒர்க் பெர்மிட்டுகள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணப்படாமல் இருக்கிறது. அது அதை அகற்ற வேண்டும், குறைக்க வேண்டும். கனடாவினுடைய டோட்டல் பாப்புலேஷனில் வந்து 5 வீதமாக 2027 முடிவுக்குள்ள இந்த டெம்பரரி ரெசிடென்ஸை வந்து பேண வேணும், சனத்தொகையை பேண வேணும் என்று தீர்மானிக்கப்பட்டு விட்டது. ஆகவே 2027 முடிவு தொடக்கம் 2028 வரைக்கும் மிக கடுமையாக இந்த ஒர்க் பெர்மிட் வழங்குறது, ஸ்டூடெண்ட் பெர்மிட் வழங்குறது, டெம்பரரி ரெசிடென்ட் பெர்மிட் வழங்குறது எல்லாமே, விசிட்டர் விசா வழங்குறது எல்லாமே இறுக்கமான கண்களுக்குள்ளால தான் பார்க்கப்பட போகுது. அந்த வகையில் இப்போ 2.1 மில்லியன் 21 லட்சம் பேருக்கு வந்து இந்த பெர்மிட்டுகள் வந்து எக்ஸ்பைரி காலாவதியாக இருப்பதாகவும் அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள், போவார்களா அல்லது கன பேர் போக விருப்பம் இல்லாமல் இருக்கிறா என்பதை பார்க்க வேண்டும். ஒரு இந்தியாவைச் சேர்ந்த நபர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், கடந்த 6 வருடங்களாக நான் கனடாவிலே இருக்கின்றேன், கனடா எனக்கு பரிச்சயமாகிவிட்டது, தொழிலும் செய்கின்றேன். இப்போ இந்த நிலைமையில எனக்கு வந்து பிஆர் அப்ளை பண்ணி பிஆர் தர முடியாமல் போனால் நான் மிஸ் பண்ணுகிறேன் கனடாவை, நான் எப்படி இந்த நாட்டில் போய் இருக்கிறது என்று கவலை தெரிவித்திருக்கிறார். தனக்கு விருப்பம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அதை விட ஒரு 25 வயதே ஆன இந்திய மாணவன் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், 2019ஆம் ஆண்டு நான் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கோர்ஸை போட்டுக்கொண்டு ஒரு கேம்பஸுக்குள்ள போட்டுக்கொண்டு 2019 கனடாக்கள் உள்நுழைந்து நான் இப்போ 2024இல் நான் பிஆருக்கு அப்ளை பண்ணினால் இன்னும் முடிவு இல்லை. இந்த ஒன்டாரியோ நொமினி ப்ரோக்ராமுக்காலையும் அப்ளை பண்ணி வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். 80,000 டாலர்களை வந்து லிவிங் ஸ்டடிக்கும் லிவிங் எக்ஸ்பென்ஸ் அந்த செலவுகளுக்கும் நான் செலவழித்திருக்கிறேன். அப்போ இது ஒன்றுமே நான் ஏர்ன் பண்ணிடாதா, மற்ற கனடா எனக்கு கனவு தேசம், அப்போ நான் இதெல்லாத்தையும் விட்டுட்டு என்னென்று எந்த நாட்டுக்கு போகிறது என்று கவலை தெரிவித்திருக்கிறார். ஆம் உறவுகளே, பல பேருடைய அவற்றை ஒர்க் பெர்மிட்டும் வந்து மார்ச்சோட வந்து முடிய போகுது. அப்ப என்ன நடக்க போகுது? இவர்கள் எல்லாம் விருப்பம் இல்லை விருப்பம் இல்லை என்று இப்போ ஒன்டாரியோ அரசுக்கு எதிராக எல்லாம் பரிசீலியுங்கள், நாங்கள் பேக்கான டாக்குமெண்டை வந்து சமர்ப்பித்திருந்தால் பரிசீலியுங்கள் என்றெல்லாம் போர்க்கொடி தூக்கி கொண்டு பதாதைகளை பிடித்து கொண்டு அரசியல் ரீதியாக போராட்டம் செய்திருக்கிறார்கள். அது அரசியல்லையும் வந்து தாக்கத்தை செலுத்துது. ஆனால் ஒன்டாரியோ கவர்மெண்ட் இன்னும் இறுக்கமாக சொல்கிறது, இல்லை நாங்கள் கனவேரை குறைக்கத்தான் வேண்டும் என்று. அப்போ இப்போ வந்தவர்கள் எல்லாம் படிக்க வந்தவர்கள் படித்து வேலை வட்டிகளை பார்த்துவிட்டு போக விருப்பம் இல்லாமலும், ஒர்க் பெர்மிட்டோட வந்தவர்கள் ஒர்க் பெர்மிட் முடிஞ்சா எக்ஸ்டெண்ட் பண்ண அப்ளை பண்ணினா அது கிடைக்காட்டிக்கும் போக விருப்பம் இல்லாமலும் இப்படி இங்கேயே தங்கியிருக்க வேண்டும் என்று கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். ஆக இப்படி பெர்மிட்டுகள் எல்லாம் டெம்பரரி ரெசிடென்ட் பெர்மிட்டுகள் எல்லாம் காலாவதியாகி 21 லட்சம் பேர் இருக்கிற காலத்தில் இவர்கள் போவார்களா இல்லையா என்பது இப்போது ஊடகங்களில், கனேடிய ஊடகங்களில் பேசு பொருளாக இருக்கிறது. இப்படி கருத்துக்களை தெரிவிக்கிற தலைவர்கள் போவாங்களா? அப்ப இவர்களை வெளியேற்றத்துக்கு அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகின்றது என்ற வினாக்களும் மேலெழுந்து நிற்கின்றன. IRCC என்ன சொல்லுதண்டா, இந்த இமிகிரேஷன்களை இந்த ரிஃப்யூஜியை கையாளுகின்ற IRCC என்ன சொல்லுதண்டா, இந்த காலாவதியாகின ஆட்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணப்படாத ஆட்கள் கட்டாயமாக மஸ்ட் பி நாட்டை விட்டு வெளியேறத்தான் ஆக வேண்டும் என்று அவர்கள் தரப்பில வந்து வாதம் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றது. சுமார் அவர்களுடைய கூற்றின்படி 1.49 மில்லியன், அதாவது தோராயமாக 14 லட்சம் பேருடைய இந்த பெர்மிட்டுகள் வந்து டெம்பரரி ரெசிடென்ட் பெர்மிட்டுகள் வந்து 2025 காலாவதியாகிவிட்டது. பல பேர் எக்ஸ்டெண்ட் பண்ண அப்ளை பண்ணியும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அப்போ 1.49 மில்லியன் சுமார் தோராயமாக 14 லட்சம் பேருக்கு காலாவதியாகிவிட்டது. அதை விட அவர்களின் கூற்றுப்படி இந்த வருடம் 2026 1.4 மில்லியன் டெம்பரரி ரெசிடென்ட் பெர்மிட்ஸ்கள் ஒர்க் பெர்மிட்டுகள் இல்லாமல் போகின்றது. அதுவும் காலாவதியாகுது. அதுவும் அவர்கள் அதில் சொல்லினோம் என்னண்டா சுமார் 14 லட்சம் இந்த வருஷம், அதுலேயும் 55 வீதமான ஆட்கள் எப்ப 2026 ஜூனுக்குள்ளேயே அரைவாசிக்கு மேல் ஆட்கள் இந்த எக்ஸ்பைர்ட் ஆகிவிடும், காலாவதி ஆகிவிடும். ஆகவே இவர்கள் எல்லாம் பிஆருக்கு அப்ளை பண்ணி கிடைக்காத ஆட்கள், இந்த பெர்மிட்டுகள் காலாவதியாகின ஆட்கள் கட்டாயமாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய ஆட்கள் தான் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். அப்ப டோட்டலா 2025ஐயும் 2026 இந்த ஜூன் இந்த 2026ஐயும் சேர்த்து பார்த்தா 2.9 மில்லியன் எண்ணிக்கையான இந்த பெர்மிட்டுகள், டெம்பரரி ரெசிடென்ட் பெர்மிட்டுகள் வந்து காலாவதியாக போகின்றன. என்ன ஒரு பெரிய ஒரு தொகை, 29 லட்சத்துக்கு கிட்ட. இவர்களை அகற்ற முடியுமா? இவர்கள் எங்கெங்க எல்லாம் எந்த மாகாணத்தில் இருக்கின்றெல்லாம் தெரியும், IRCCக்கு தெரியும், முகவர்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இப்போ இவர்களை வந்து ஒர்க் பெர்மிட்டுக்கு இதுக்குள்ள கன பேர் ஒர்க் பெர்மிட்டுக்கு போய் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறோம். சில பேருக்கு கிடைக்கும் என்றும், சில பேருக்கு விசா எக்ஸ்டெண்ட் பண்ணி அல்லது வெவ்வேறு முறைகளில் கொடுக்கப்படலாம். அப்போ பிஆருக்கு அப்ளை பண்ணின ஆட்களுக்கு எல்லாருக்கும் அது கிடைக்காது. எப்படி இந்த ஐஆர்சிசியும் இந்த குடியேற்ற கொள்கைகளும் முதலே தீர்மானித்திருக்கிறண்டா 2026ல இருந்து 28 முடிவுக்குள்ள குறித்த வகையில தான் பேண வேணும் என்று முதலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டாச்சு. அதாவது ஐஆர்சிசியுடைய கூற்றின்படி சுமார் 3,95,000 பிஆர்கள் தான் 2025ல வழங்கப்படும் என்றும், 2026ல 3,80,000 பேருக்குத்தான் பிஆர் இந்த டெம்பரரி ரெசிடென்ட்ல இருந்து பிஆர் வழங்கப்படும் என்று கூறப்பட்டது. அப்ப இந்த 2.9 மில்லியன், 29 லட்சத்தில் ஒரு கொஞ்சம் பேருக்கு தான், அதாவது 0.8 மில்லியனுக்கு தான் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு 80,000 பேருக்கு அப்படியான ஆட்களுக்கு தான் அந்த கேட்டகரியில் கிடைக்கும். 3,80,000 பிஆரை கொடுக்கணுமெண்டா இவைக்கு மட்டும் கொடுக்குறே இல்லை, ரிஃப்யூஜியா வந்தவனுக்கு, டாக்டரா வந்தவனுக்கு, ஸ்பெஷல் ப்ரோக்ராமில் வந்தவனுக்கு என்றெல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கு தானே. அப்போ 3,80,000 பிஆரை தான் 2026ல பேண போயினோம். அப்போ இதுக்குள்ள இந்த 29 லட்சம் 2.9 மில்லியன் இருக்கினம் தானே, அவைக்கு பார்த்து பார்த்து அவை தகுதியின் அடிப்படையில் ஸ்கில் ஒர்க்கர்ஸ் என்ற அடிப்படையில் ஒரு 80,000 பேர் 0.8 மில்லியனுக்கு கொடுத்தா மிச்சம் கழிச்சு கூட்டு கழிச்சு பாருங்கோ, 2.1 மில்லியன் 21 லட்சம் பேரும் எக்ஸ்பயர் ஆகி வெளியில போகத்தான் வேணும் என்று ஐஆர்சிசி கூற்றுப்படி சொல்கின்றது. ஆம் உறவுகளே, ஒரு பெரிய வெளியேற்றம், டெம்பரரி ரெசிடென்ட் குடியேற்ற வெளியேற்றம் இந்த 2026 27 எண்டுக்குள்ள 28 வரைக்கும் பேணப்பட போகிறது. இந்த 2026 27 28 கனடாவுக்குள்ள மிகப்பெரிய குடியேற்ற குறைவு, அதாவது டெம்பரரி ரெசிடென்ட் பிஆரை வழங்கி ஆக்களை வச்சிருக்கிறது எல்லாத்தையும் அரசு கொள்கை வகுப்பாக்கம் செய்து மிக கூடிய வீதத்தில் குறைக்க காத்திருக்கிறது. இதுக்குள்ள ரிஃப்யூஜியாலும் அடங்கின முதலில் நாங்கள் பகுதிகளை பார்த்திருப்பீங்க. அதாவது பல நாடுகளிலிருந்து ரிஃப்யூஜியா வந்தாக்களுடைய தகுந்த காரணம் இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கும் பிஆரை வழங்குவது கூட இல்லாமல் போக வாய்ப்புகள் இருக்கின்றது. தனியே ஈழத்தமிழர் மட்டும் சொல்ல இல்லை, பல நாடுகளிலிருந்து வந்தார்கள். முதலே ஏலவே பல பேர் டிபோர்ட் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். அதில் யார் கூட என்று பார்த்தோம்டா பிடிச்சு அனுப்புறது, தாங்களா போங்கோ எக்ஸ்டெண்ட் பண்ணி விசா முடிஞ்சுது பெர்மிட் முடிஞ்சுது போன கன பேர் போயிடணும், கன பேர் போகாம அடம் பிடிச்சு ஆர்ப்பாட்டம் செய்யணும், கன பேர் தலைமறைவாகி இருக்கிறோம், ஓடி ஒளி செங்கேண்டு தெரியாமல் இருக்குது. சில இந்திய மாணவர்கள் என்ன செய்யணுமெண்டா தாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி தெரியலேன்றதுக்காக ஸ்கில் ஒர்க்கை காட்டணும் என்று தங்களோட அணைவுகள் அதுக்குள்ள இதுக்குள்ள சமூகங்களால் போய் ஸ்கில் ஒர்க் என்று காட்டுறதுக்காக பெரிய பெரிய கம்பெனிகளில் இணைந்து சூப்பர்வைசர் என்று இணைந்து காட்டிக்கொள்வதற்காக. அடுத்தது பார்த்தோம்டா இந்த வெவ்வேறு இலகுவான மாகாணங்களுக்குள்ள போய் அங்கே ஸ்கில் ஒர்க்கர்ஸ் என்று பதிஞ்சு வெவ்வேறு நியூ பிருன்ஸ்விக்கோ வெவ்வேறு நோவா ஸ்கோட்டியாவோ சும்மா சொல்கிறேன், அப்படியான மாகாணங்கள் சனத்தொகை குறைந்த மாகாணங்களுக்குள்ள போய் இருந்தால் அவர்களுக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்த்து அங்கே மூவ் பண்ண வழிகிட்டோம். கணக்கு இந்தியன் மாணவர்களை தான் சொல்கிறேன். அடுத்தது என்ன விஷயம் என்று பார்த்தோம்டா, ஏண்டா மற்ற நாட்டு மாணவர்கள் படிக்க வந்துட்டு வேலை வட்டியை பார்த்துட்டு போயிடுவார்.
லண்டன்லேருந்து படிக்க வந்தவனே நான் இங்கே இருக்க போறான், அமெரிக்காவிலேருந்து படிக்க வந்தவனே இங்கே இருக்க போறான், விளங்கான யூரோப்லேருந்து படிக்க வந்தவனே இங்கே இருக்க. இந்திய மாணவர்களால் இப்போ பெரிய அவர்கள்தான் போராட்டம், ஆர்ப்பாட்டங்கள், ஒர்க் பெர்மிட் கொடுத்தாக்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். இப்போ பலர் வேறு மாகாணங்களுக்கு மூவ் பண்ணுவதாக தகவல். அதை விட ஒரு சுவாரஸ்யமான தகவல், ஆச்சரியமான தகவல், அதிகாரிகளையும் எதிர்க்கட்சியையும் வியப்புக்குள்ளாக்கிய தகவல், சமூக ஊடகங்களில் கனேடியர்கள் நகைப்புக்குட்படுத்துகிற விடயம், ஒரு இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் பேட்டி வைரலாகி போனது. அதாவது அவர் வடமாநிலத்திலிருந்து வந்தாருன்னு தெரியாது, இங்க வந்து அகதி தஞ்சங்கள் இந்திய மாணவர்கள் ரைட் அகதியா கோரிக்கை விட்டா கொஞ்சம் நாள் இருக்கலாம் தானே, உழைக்கலாம் தானே என்று மாணவர்களா வந்து விழாலும் படிச்சு கொண்டிருந்தவ படிப்பு முடிஞ்சுது, ஒர்க் பெர்மிட் முடிஞ்சுது, போடான்னு சொல்ல போறாங்கன்றதுக்காக ஓடி போய் ஏதோ ஒரு ரீசன்ல அகதி தஞ்சத்தை பதிகிறார்கள். அப்ப அவர்களுக்கு என்ன நடக்க போகிறது, நான் பதிஞ்சினாண்டு அந்த மாணவன் வெளிப்படையாக ஊடகங்களை சொன்னதை இப்ப கொசிப்பா எடுத்துக்கொண்டு உலாவி வருகிறது. ஆம் உறவுகளே, பெரிய ஒரு இமிக்ரேஷன் குறைப்பு குடியேற்றங்கள், குடியேற்றவாசிகள் டெம்பரரி ரெசிடென்ட் சம்பந்தமாக நிகழப்போகிறது உங்களுக்கு தெரியும். இந்த 3 ஆண்டுகளும் மிக இறுக்கமாக 2026, 27, 28. இதுக்குள்ள இன்னும் ஒரு விஷயத்தை பார்க்கணும். கனடாவின் குடியேற்ற கொள்கை வகுப்பாக்கத்தின் மூலம் அறிவிக்கப்பட்ட புதிய கொள்கை வகுப்பாக்கத்தின் மூலம் 2026 28க்குள்ள இந்த பிஆர் கொடுக்கிறத வந்து பிஆர் நியமிக்கிற வீதத்தை 1%க்கு குறைவாக, சமனாகவும் குறைவாகவும் டோட்டல் கனேடியன் பாப்புலேஷனுக்குள்ளேயே ஒரு வீதத்துக்கும் குறைவாக பேணுவதற்கு தீர்மானித்திருக்கிறார்கள். இது 2027க்குள்ளேயே அமுல்படுத்த வேண்டும் என்று அவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதை விட கனடா குடித்தொகை என்ற மொத்த சனத்தொகை மதிப்பீட்டின் அடிப்படையில் மொத்த குடித்தொகைக்கு 5 வீதத்துக்கு சமனாகவும் குறைவாகவும் தான் இந்த டெம்பரரி ரெசிடென்ட் வந்து பேணப்பட வேண்டும் என்று கொள்கை வகுப்பாக்கம் முதலே செய்துவிட்டார்கள். அதையும் 2027 முடிவுக்குள் அமுல்படுத்த வேண்டும் இறுக்கமாக என்று நிற்கின்றார்கள். இப்ப என்ன CBSA என்று சொல்லப்படுகிற கனடா போர்டர் சர்வீஸ் ஏஜென்சியால 18,000 பேர் இதுவரைக்கும் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் நாட்டை விட்டு. சுமார் தோராயமாக ஒரு வீக்குக்கு, ஒரு வாரத்துக்கு 400 பேர் என்ற அடிப்படையில் வந்து 2024 25 முடிவுக்குள்ள அனுப்பப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு கிழமைக்கு 400 பேரை வெளியேற்றிருக்கிறோம். இதுல பெரிய பெரிய அளவில் வந்து மேய பாப்புலேஷனை யார் இருக்கணும்டா ரிஃப்யூஜி கிளைம் பண்ணி இல்லை என்று ரிஜெக்ட் பண்ணப்பட்டாக்கள் டிபோர்டேஷன் தான். அதாவது வந்து வலிந்து அவர்களை போக விருப்பம் இல்லை என்று வலிந்து பிடித்து அனுப்பப்பட்டதுகள் கணக்கை இதுக்குள்ள உள்ளடங்குது. ஆம் உறவுகளே, அதை விட நாட்டுக்குள்ள அன்டாக்குமெண்ட்ஸ் இல்லாமல் எந்தவித இதுவும் இல்லாம ஒரு ரிசர்ச் ஒன்று சொல்லுது, 2 லட்சம் தொடக்கம் 5 லட்சம் பேர் வரையான ஆட்கள் எந்தவித எவிட அந்த டாக்குமெண்ட் இல்லாம இதுக்குள்ள வசிக்கிறதுக்கு உரிமையோ ஒர்க் பெர்மிட்டோ அதோ இதோ ஒன்றுமே இல்லாம 2 லட்சம் தொடக்கம் 5 லட்சம் பேர் இருக்கலாம் என்று எதிர்ப்பு கூறப்பட்டிருக்கிறது. அதை விட IRCC என்ன இறுக்கமா சொல்லுதண்டா, இங்கே இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை இந்த டெம்பரரி ரெசிடென்ட்ஸ் ஆட்கள் வந்து பின்பற்ற வேணும், ஆக்டை பின்பற்ற வேணும். கட்டாயம் எக்ஸ்பயர்ட் ஆயினா உங்களுக்கு பிஆர் இல்லையண்டா, எக்ஸ்டெண்ட் பண்ணி தெரியலையண்டா நீங்கள் கட்டாயம் நாட்டை விட்டு வெளியேறத்தான் வேண்டும் என்று அவர்கள் தங்கள் சார்பிலே கூறியிருக்கிறார். ஆம் உறவுகளே, இப்ப டெம்பரரி ரெசிடென்ட் சம்பந்தமாக அதிக குறைப்பு ஏற்படுத்தப்படுகிறது. ஸ்டூடெண்ட் விசா குறைச்சி போடணும், விசிட்டர் விசா குறைச்சி போடணும், ஃபேமிலி ரீயூனியன்ல இறுக்கம் பெறுகிறது, அதை விட அகதி தஞ்சங்கள்லையும் இறுக்கம் வரப்போகுது. ஒர்க் பெர்மிட்டை கொடுக்குறதுல இறுக்கம் வருது. பெரிய அளவில் ஹெல்த் கேர் டாக்டர்ஸ்களுக்கு தான் கூடுதலான வாய்ப்புகளாக இருக்கின்றது. ஆம் உறவுகளே, 2026, 27, 28 விரும்பியோ விரும்பாமலோ கனடாவில் பெரிய பெரிய ஒரு குடித்தொகை குறைச்சல் வரப்போகின்றது. டெம்பரரி ரெசிடென்ட் பெர்மிட்டை உள்ளடக்கலாக. அதுக்குள்ள இன்னும் ஒரு விஷயம் நடக்க போகுது. அப்படி குறையக்குள்ள இங்கே வேலை வாய்ப்புகளுக்கு சிலது ஆட்கள் குறைவாக ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்கள் வரலாம். அப்போ அதிக வேலை வாய்ப்புகள் வரலாம். எனவே காத்திருக்கின்ற கனேடிய பிள்ளைகளுக்கு அது வாய்ப்பாக இருக்கலாம். அதை விட இன்னும் ஒரு விஷயத்தையும் இதுக்குள்ள சொல்கிறேன். இந்த 2028க்கு பிறகு இலங்கையிலிருந்து வார உறவுகள், படிக்க வர்ற உறவுகள், வெவ்வேறு விசாக்களில் வர்ற உறவுகள் எதை டார்கெட் பண்ணி வச்சிருக்கணுமெண்டா இந்த ஆண்டுகளை செலக்ட் பண்ணக்கூடாது. இந்த மேஸ் பாப்புலேஷன் குறைப்புக்கு பிறகு ஒரு தேக்கம் ஒன்று வரும். அதுக்குள்ள கனபேர் வந்து உங்களுடைய வாழ்க்கையை கனடாவில் அமைத்துக் கொள்ளலாம். அது சம்பந்தமான பதிவை மீண்டும் ஒருக்கா விரிவாக பார்ப்போம் என்று கூறிக்கொண்டு, பதிவு பிடித்திருந்தால் பகிருங்கள். மற்றது கீழே இருக்கிற யூடியூப் தளத்துக்குள்ள சென்று அங்கே அதை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க மணியை பிடித்தாட்டி விட்டால் உங்களுக்கு மணி மணியான தகவல்கள் வீட்டில் இருந்தவாறு கை தொலைபேசிக்கே வந்து சேரும் என்று கூறிக்கொண்டு இன்னும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.